கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த 5 நிமிட வீடியோவில் கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு மறை மாவட்டம் kulachal மறைவட்டத்திற்குட்பட்ட குறும்பனை புனித இஞ்ஞாசியார் ஆலயத்திற்கு திருப்பயணமாக சென்று வரப் போகிறோம். மாவட்ட தலைநகரான நாகர்கோவிலில் இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவிலும், தக்கலையில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், குளச்சலில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த குறும்பனை அமைந்துள்ளது. அரபிக்கடலை ஒட்டி அமைந்துள்ள இந்த குறும்பனையில் 6500 மக்கள் வசிக்கிறார்கள். இந்த ஊரில் புனித லயோலா இஞ்ஞாசியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் புனித இஞ்ஞாசியாருடைய திருப்பண்டமும் புனித பியோவின் திருப்பண்டமும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் 31/7/1955 ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 23/7/1993 ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டுள்ளது. வாங்க, நாமும் புனித இஞ்ஞாசியாருடைய இல்லத்திற்குள் சென்று அவரால் மனம் மாற்றப்பட்ட புனித சவேரியாரை போல வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். இந்த ஆலயத்தில் தினமும் காலை 5:30 மணிக்கு ஜெபமாலை, இறை வேண்டுதல்கள், மன்றாட்டுகள், அதனைத் தொடர்ந்து 6:15 மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 5:15 மணிக்கும் 7 மணிக்கும் மாலை 5:30 மணிக்கும் திருப்பலி நடைபெறுகிறது. ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை 6 மணிக்கு சகாய அன்னைக்கு நவநாள் ஜெபமும் திருப்பலியும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 6 மணிக்கு புனித இஞ்ஞாசியார் நவநாள் ஜெபமும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் வெள்ளியும் காலை திரு இருதய ஜெபமாலையும் திரு இருதய நவநாளும் நடைபெறுகிறது. சிறப்பு வழிபாடாக ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை மாலை புனித இஞ்ஞாசியார் மற்றும் புனித பியோ ஆகியோரது திருப்பண்டங்கள் சார்ந்த வழிபாடுகள் நடைபெறுகிறது. இவ்விரு திருப்பண்டங்களும் இறை மக்களுக்கிடையே எடுத்து செல்லப்பட்டு முத்தி செய்யப்படுதல், மாலை ஆராதனை, நற்கருணை ஆசீர், புனித எண்ணெய் பூசுதல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இந்த ஆலய திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஜூலை 31ஆம் தேதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக வாங்க. இந்த ஆலயத்தை சுற்றி பார்க்கும் பொழுதே புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கையையும் திரும்பி பார்ப்போம். புனித லயோலா இஞ்ஞாசியார் 1491ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டின் லொயோலா என்ற ஊரில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் இனிகோ லோபஸ் டி லயோலா என்பதாகும். மிகப்பெரிய செல்வந்தனாக அரண்மனையில் பிறந்த இஞ்ஞாசியார் இளம் வயது முதலே மிகப்பெரிய போர் வீரனாக வேண்டும் என்ற கனவோடு வளர்ந்தார். அவர் விரும்பியவாறே அனைத்து கலைகளையும் கற்று தேர்ந்து மிகச்சிறந்த போர் வீரனாக மாறினார். 1521ஆம் ஆண்டு பம்பலோனா கோட்டையை காப்பதற்காக நடந்த போரில் அவரது காலில் பலத்த குண்டடிபட்டது. காயத்தால் படுத்த படுக்கையாக இருந்த பொழுது போர் வீரர்களின் வாழ்க்கை கதைகளை படிக்க கேட்டார். ஆனால் அவருக்கு கிடைத்ததோ பரிசுத்த வேதாகமமும் புனிதர்களின் சரித்திரமும் தான். வேறு வழியின்றி அவற்றை படித்த பொழுது இஞ்ஞாசியாருக்குள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. உலக புகழுக்காக வாழ்வதை விட இறைவனின் புகழுக்காக வாழ்வதுதான் மனிதனின் சரியான நோக்கம் என்பதை புரிந்து கொண்டார். தன் பழைய வாழ்க்கையை துறந்து தன் உடைமைகளையெல்லாம் ஏழையருக்கு கொடுத்துவிட்டு இறைவனின் சித்தப்படி வாழ்வதற்காக துறவியானார். தன்னுடைய 33ஆம் வயதில் குருத்துவம் படிக்க துறவற மடத்திற்கு சென்று குருத்துவம் படித்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1940ஆம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் சின்னப்பரின் அனுமதியுடன் இயேசு சபை என்ற துறவற சபையை நிறுவி கல்வி, ஆன்மீக வழிகாட்டல் மூலம் இயேசுவின் மதிப்பீடுகளை உலகெங்கும் பரப்பினார். ஒருவன் உலகெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் அவனுக்கு கிடைக்கும் பயனென்ன என்ற இறைவார்த்தையை கூறி புனித சவேரியாரை இயேசுவின் பாதையில் கொண்டு வந்தவரும் நம் புனிதர் லயோலா இஞ்ஞாசியார்தான். பல்லாயிரக்கணக்கான ஆன்மாக்களை இயேசுவின் மடியில் அமர வைத்த புனித லயோலா இஞ்ஞாசியார் 1556ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் தேதி இந்த உலகை விட்டு சென்று தானும் இயேசுவின் மடியில் அமர்ந்து கொண்டார். உலகெல்லாம் தனதாக்கும் அளவிற்கு தன்னிடம் சொத்துகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் குப்பை என்று வீசிவிட்டு அனைத்தும் ஆண்டவரின் அதிமிக மகிமைக்கே என்று தன்னுடைய விருது வாக்கை நிரூபித்த புனித லயோலா இஞ்ஞாசியாரைப் போல நாமும் வாழ்ந்து இயேசுவின் மடியில் அமர்ந்து கொள்வோமா? இந்த ஆலயத்திற்கு குளச்சலிலிருந்து அடிக்கடி பேருந்து வசதிகள் உள்ளன. இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு மேலும் விவரம் எதுவும் தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் தெரியும் இந்த எண்ணை அழையுங்கள். மேலும் மற்றொரு கத்தோலிக்க திருத்தல பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.